இன்ன பாப்பா யார் உடால உடனே சொல்ல மாட்டேன் பா

4 மணிக்கு எங்க அம்மா என் தாளி துளைக்கும் போது தாளி போடுற போதே தாளி போட மாட்டானடா டேய் தாளி துளைப்போம் தாளி துளைக்கும் போது என்ன பாப்பாரு பாப்பாரு எங்க பாப்பாரு எங்க அம்மா சரியா கிருத்தினி போயிட்டு பவன பாஞ்சு பாத்து மேல குடுத்துறான் வரமா எங்க போறா கிருத்தினி கிருத்தினிக்கு பகவான் பகவான் அப்ப திருப்பதில முருகிரிகளாரா சரி பாத்தி மாத்தி சொல்ற நீ திருப்பதில தான் நாம போட்டு இருப்பாரு பெருமாள் பெருமாள் இருப்பாரு கிருத்தினிதா ரெண்டு பொட்டட்டியார் முருகிரி இருப்பாரு வா ஓ மை காட் all right ஆ हां பதல ஓ ரெண்டு பதல கலைனாவனம் ஒரு ஐடியா கொடு பவன்ன கேட்ட ஆமா அதுக்கு பவன்ன ஒன்னே வந்தாரு கனவுல கனவுல வந்தாரு பைடா பைடே ஓ பதல ஓ ரெண்டு போனால கலைனாவனா ஆளு 1000 செல்வம் ரெண்டு செல்போன் எடுத்துக்குறானே ஆமா சரி ஆளு ஒன்னே ஒன்னே நீதான் பண்றே கொறா மச்சியா போடுங்க ஆமா இந்த சாமான் 2 நாள் 3000 ரூபாய் அதுக்கு எடுத்துறறேன்டா நாளைக்கு கடைசில भेटறவரே

ரெண்டு பேரு வெள்ளை கலர் பத்துல கம்பெனிக்கான பேனாரு கோலிங்க ஆமா கம்பெனி ஆமா அருகே பிரா பையன் பிடிச்சேன் யாரு யாரு நம்ம பையன் காட்டி புடிச்சேன் எங்கே வேற தெரிஞ்சாரு ஆங்கால கூட்டல செரு தெய்யறான் அவளுக்கு தெரு புத்தை கேல்லை ஆஹ் சூ தைக்கிறான் சூ எந்த தலைமையில வச்சிரும் எந்த காலத்தான போறான் பெரிய சூழ் சொல்றா

பின்னாடி பின்னாடிக்கிறாரும் பின்னாடி தான் வாடான்னு சொன்ன அதுக்கு முன்னாடி